திமுகவின் ஊழல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்கான கவுண்டவுன் தொடங்கியிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடைபெற்று வரும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். தமிழக சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம் என தமிழில் கூறி உரையை தொடங்கிய அவர் திமுகவின் மோசமான ஆட்சியிலிருந்து விடுபட தமிழக மக்கள் விரும்புவதாக கூறினார். பாதுகாப்பான ஊழல் அல்லாத ஆட்சிக்காக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசை மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த 2014ஆம் ஆண்டுக்கு முந்தைய காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மிக குறைந்த நிதியையே வழங்கியதை சுட்டிக்காட்டிய அவர், கடந்த 11 ஆண்டுகளில் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மொத்தம் 3 லட்சம் கோடி நிதியை அதிகார பகிர்வு மூலம் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு வழங்கியிருப்பதாகவும் தெரிவித்தார். இது ஏறத்தாழ 3 மடங்கு அதிகம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, உரிய காலத்தில் உரிய இடத்தில் உரியவர்களோடு ஒன்றிணைந்து செயல்பட்டால் வெற்றி பெறுவது நிச்சயம் என்ற திருக்குறளின்படி தேசிய ஜனநாயக கூட்டணி தற்போது வலுவான கூட்டணியாக உருப்பெற்றிருப்பதாக கூறினார். இந்த கூட்டணி தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலில் 210 இடங்களில் வெற்றி வாகை சூடும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். திமுகவின் 4.5 ஆண்டுகால ஆட்சியில் மக்களுக்கு வேதனை மட்டுமே மிஞ்சியிருப்பதாகவும் அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்து இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். ஒரு குடும்பம் வாழ 8 கோடி மக்களிடமிருந்து சுருட்டுவது நியாயமா என்று கேள்வி எழுப்பிய எடப்பாடி பழனிசாமி, இந்த தேர்தலே திமுகவிற்கு இறுதி தேர்தலாக இருக்கும் என்றும் குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டும் தேர்தலாக அமையும் என்றும் சூளுரைத்தார். முன்னதாக உரையாற்றிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட போவது 100% உறுதி என்று நம்பிக்கை தெரிவித்தார். மதுராந்தகம் பொதுக்கூட்டம் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டுவரும் என்றார். இந்த கூட்டத்தில் உரையாற்றிய பாமக தலைவர் அன்புமணி, பொய்களை மட்டுமே மூலதனமாக கொண்ட திமுக அரசுக்கு இன்னும் 2 மாதங்களே எஞ்சியிருப்பதாக கூறினார். தொடர்ந்து உரையாற்றிய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், குடும்ப ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருப்பதாக விளக்கம் அளித்தார். இந்த பொதுக்கூட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன், புதிய நீதிக் கட்சித் தலைவர் ஏ.சி. சண்முகம், இந்திய ஜனநாயக கட்சித் தலைவர் பாரிவேந்தர், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத் தலைவர் ஜான் பாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் பியூஷ் கோயல், அர்ஜுன் ராம் மெக்வால் மற்றும் எல். முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்திய தேசிய ராணுவத்தை உருவாக்கிய சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்களின் மகத்தான தலைவர் என ஆளுநர் RN Ravi புகழாரம் சூட்டியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகே உள்ள பாடியநல்லூரில் நடைபெற்ற நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாள் விழாவில் பங்கேற்ற ஆளுநர் அவரது உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் அவர்களது வாரிசுகளை அவர் கௌரவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர், நேதாஜி இல்லையென்றால் இந்தியா விடுதலை அடைய மேலும் பல ஆண்டுகள் ஆகியிருக்கும் என தெரிவித்தார்.
ஆங்கிலேயர்களை அடிபணிய வைக்க நேதாஜி உருவாக்கிய இந்திய தேசிய ராணுவம் முக்கிய பங்காற்றியதாக அவர் குறிப்பிட்டார். சுதந்திரத்திற்கு பிறகு சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு உரிய மரியாதை, அங்கீகாரம் வழங்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். ஊழல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்காகவும் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவும் தாங்கள் இருவரும் ஒன்றாக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் கூறியுள்ளனர். மதுராந்தகம் பொதுக்கூட்டத்திற்கு பின் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த டிடிவி தினகரன், தங்களுக்குள் இருந்த மனஸ்தாபம் நீங்கிவிட்டதாகவும் தாமும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு தாய் மக்களாக பணியாற்றி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றிக்கு வித்திடுவோம் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து எழுப்பப்பட்ட மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, ஊழல் ஆட்சிக்கும் குடும்ப ஆட்சிக்கும் வாரிசு அரசியலுக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதற்காக கருத்து வேறுபாடுகளையும் மன வருத்தத்தையும் மறந்து ஒருமித்த கருத்துடன் தேர்தல் பணியாற்ற உள்ளதாக கூறினார்.